மீண்டும் அறிவிப்பு, வருகிற செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணி அளவில் ஏரியூர் புகழ் நம்பர் 1 SR ஆடியோவின் மாபெரும் விண்ணை அதிரும் டிஜிட்டல் ஒளி என்று ஒளி அமைப்பில் 8 லட்சம் வாட்ஸ் அரங்கம் அதிரும் விண்ணை பிளக்கும் ஈரோடு புகழ் பிரகாஷ் வழங்கும் கானா பாய்ஸ் மாபெரும் திரைப்பட நடன நாட்டிய நிகழ்ச்சி நடைபெற உள்ளதால் ஊர் பொதுமக்களும் இளைஞர்களும் மற்றும் குழந்தைகள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்குமாறு தாழ்ந்த பணிவுடன் எருமைப்பட்டி இளைஞர்கள் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் நாளை கேரள புகழ் ஹரிதாஸ் குழுவினர் செண்டை மேள நிகழ்ச்சிக்கு நன்கொடை வழங்கிய